வணக்க நேயர்களே, இன்றைய மண்ணுக்கேத்த ராக நிகழ்ச்சியில் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ வகையான வெடிகள் இருக்குது. அப்படி அந்த வெடிகள் சார்ந்து அப்படியே கிராமத்தில் ஒரு காதலனும் காதலியும் ஒரு காதல் பாட்டு பாடினா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடலை தான் நானும் ABIRAMI யும் சேர்ந்து இந்த பாடலை பாடியிருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஓலை வெடியாட்டம் வெடிக்கிறியே புள்ள, ஓவர் சீன் போட்டு நடிக்கிறியே, கோலப்பொடியாட்டம் இருக்கு என் மனசு, கோலம் போடாம அழிக்கிறியே.
கம்பி மத்தாப்பா ஜொலிக்கிறியே மச்சான், நம்பி வந்தாக்கா வெடிக்கிறியே. சங்கு சக்கரம் போல் சிங்கில சுத்திக்கிட்டு எங்க போனாலும் ரசிக்கிறியே.
ஓல வெடியாட்டம் வெடிக்கிறியே புள்ள, ஓவர் சீன் போட்டு நடிக்கிறியே. ஓல வெடியாட்டம் வெடிக்கிறியே புள்ள, ஓவர் சீன் போட்டு நடிக்கிறியே. கோல பொடியாட்டம் இருக்கும் என் மனச, கோல பொடியாட்டம் இருக்கும் என் மனச, கோலம் போடாம அழிக்கிறியே. கோல பொடியாட்டம் இருக்கும் என் மனச, கோலம் போடாம அழிக்கிறியே. ஓல வெடியாட்டம் வெடிக்கிறியே புள்ள, ஓவர் சீன் போட்டு நடிக்கிறியே.
கம்பி மத்தாப்பா ஜொலிக்கிறியே மச்சான், நம்பி வந்தாக்கா வெடிக்கிறியே. கம்பி மத்தாப்பா ஜொலிக்கிறியே மச்சான், நம்பி வந்தாக்கா வெடிக்கிறியே. சங்கு சக்கரம் போல் சிங்கில சுத்திக்கிட்டு எங்கே போனாலும் ரசிக்கிறியே. சங்கு சக்கரம் போல் சிங்கில சுத்திக்கிட்டு எங்கே போனாலும் ரசிக்கிறியே. கம்பி மத்தாப்பா ஜொலிக்கிறியே மச்சான், நம்பி வந்தாக்கா வெடிக்கிறியே.
நீ தாண்டி எனக்கு தீபாவளி, நீ இல்லாட்டி நெஞ்சில் தீராவளி. நீ தாண்டி எனக்கு தீபாவளி, நீ இல்லாட்டி நெஞ்சில் தீராவளி.
நான் தானா உங்க தீபாவளி, அப்ப நான் ஏத்த வாரேன் தீபாவளி. நான் தானா உங்க தீபாவளி, அப்ப நான் ஏத்த வாரேன் தீபாவளி.
அடி புஸ்வானம் போல வரக்குரண்டி, அந்த பூங்காத்து மேல மிதக்குரண்டி. நான் புஸ்வானம் போல வரக்குரண்டி, அந்த பூங்காத்து மேல மிதக்குரண்டி.
அணுகுண்ட போல இருக்கிறியே, தினம் என் நெஞ்சில் வெடி வெடிக்கிறியே, அணுகுண்ட போல இருக்கிறியே, தினம் என் நெஞ்சில் வெடியா வெடிக்கிறியே.
அடி பொட்டு வெடி போல நீ பொட்டு வச்சதால நான் சுட்டுக்கிட்டு நானும் தவிக்கிறேன்டி. அடி பொட்டு வெடி போல நீ பொட்டு வச்சதால கையில் சுட்டுக்கிட்டு நானும் தவிக்கிறேன்டி. ஓல வெடி ஆட்டம் ஓல வெடி ஆட்டம் வெடிக்கிறிய உள்ள ஓவர் சீன் போட்டு நடிக்கிறியே.
கம்பி மத்தாப்பா ஜொலிக்கிறியே மச்சான், நம்பி வந்தாக்கா வெடிக்கிறியே. கம்பி மத்தாப்பா ஜொலிக்கிறியே மச்சான், நம்பி வந்தாக்கா வெடிக்கிறியே.